உடமையில் கேரளா கஞ்சா வைத்திருந்த குற்றச்சாட்டில் சட்டத்தரணி ஒருவர் குற்றவாளி என வவுனியா நீதிமன்றத்தில் தீர்ப்பு. மேன்முறையீட்டை அடுத்து பிணையில் விடுதலை. யாழில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய உதவி பிரதேச செயலாளரின் மரணம் மீண்டும் ஆரம்பமாகும் விசாரணை. யாழில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களை அச்சுறுத்திய காவல்துறையினர். கோட்டபாய அரசாங்க வீழ்ச்சியின் பின்னணியில் இருந்த நபர் சபையில் அம்பலம். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் கோர விபத்து, பலர் வைத்தியசாலையில். காதலுடன் சென்ற சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த போலீஸ்.
வவுனியாவில் கஞ்சாவினை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டத்தரணி ஒருவரை குற்றவாளியாக அடையாளம் கண்ட வவுனியா நீதவான் நீதிமன்றம் அவருக்கு 10,000 ரூபாய் தண்டம் விதித்து தீர்ப்பளித்துள்ளதாக செட்டிக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 28ஆம் திகதி வவுனியா நீதவான் நீதிமன்றில் வழக்கு விசாரணை இடம்பெற்ற போது இவ்வாறு தீர்ப்பளிக்கப்பட்டது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 2021ஆம் ஆண்டு விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து செட்டிக்குளம் பகுதியில் வைத்து இளம் சட்டத்தரணி ஒருவரிடம் சோதனை நடாத்தப்பட்டது. இதன்போது அவரது உடமையில் கஞ்சா இருந்ததாக தெரிவித்து குறித்த சட்டத்தரணி விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டு செட்டிக்குளம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளின் பின் செட்டிக்குளம் போலீசார் வவுனியா நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த சட்டத்தரணி விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டு இது தொடர்பான வழக்கு வவுனியா நீதவான் நீதிமன்றில் இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த 28ஆம் திகதி அதற்கான தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் கஞ்சாவினை உடமையில் வைத்திருந்தமை மற்றும் அதனை கொண்டு சென்றமை என்பன தொடர்பாக சட்டத்தரணியை குற்றவாளியாக அடையாளம் கண்ட நீதிமன்றம் அவருக்கு 10,000 ரூபாய் தண்டப்பணம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இதன்போது குறித்த சட்டத்தரணி சார்பாக ஆஜராகிய சட்டத்தரணிகள் மேன்முறையீடு தொடர்பான அறிவித்தலை நீதிமன்றில் வழங்கியதன் பிரகாரம் அவருக்கு 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த சட்டத்தரணியும் வவுனியா நீதிமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி என்பதும் குறிப்பிடத்தக்கது. தீயிலிருந்து உயிரிழந்த சாவகச்சேரி பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சதீசின் மரணம் தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தனது மகளின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து அவரின் தந்தை கோப்பாய் காவல் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டிற்கு அமையவே மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 8/2/2025 அன்று தீயில் இருந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரிடம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட போது நுளம்பு திரியை பற்ற வைத்த பின்னர் தீக்குச்சியை தவறுதலாக அருகிலுள்ள மண்ணெண்ணெய் கொள்கலன் மீது போட்டதால் அதன் மூலம் ஏற்பட்ட தீ விபத்தில் தான் சிக்கியதாக வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இதனையடுத்து தொடர்ச்சியாக 9 தினங்கள் யாழ்ப்பாணம் போதனை வைத்தியசாலையில் அவர் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அவரது சிசுவையேனும் உயிருடன் காப்பாற்றுவதற்கு வைத்தியர்கள் தீவிர சிகிச்சை மேற்கொண்டுள்ளனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி சிசுவுடன் கடந்த பிப்ரவரி 16ஆம் தேதி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் தனது மகளின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து அவரின் தந்தை கோப்பாய் காவல் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டிற்கு அமையவே மீண்டும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழில் செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தும் வகையில் காவல்துறையினர் செயற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், இளவாலை காவல் பிரிவிற்குட்பட்ட மாதகல் பகுதியில் நேற்றைய தினம் 128 கிலோ எடையுடைய கேரளா கஞ்சா மீட்கப்பட்டது. கொழும்பு ராணுவ புலனாய்வு பிரிவினரின் தகவலுக்கு அமைவாக காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதனையடுத்து கஞ்சா இளவாலை காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு கஞ்சாவை பொதியிடும் நடவடிக்கைகள் காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் முன்னெடுக்கப்பட்டது. இந்த செய்தி சேகரிப்பில் ஈடுபடுவதற்காக 2 ஊடகவியலாளர்கள் இளவாலை காவல் நிலையத்திற்கு சென்று தங்களை அடையாளப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து செய்தி சேகரிப்பில் ஈடுபடுவதற்கு அனுமதி கோரியுள்ள நிலையில் இளவாலை காவல் நிலைய பொறுப்பதிகாரி அவர்களுக்கு உடனடியாக பதில் கூறாமல் அசண்டையீனமாக செயற்பட்டுள்ளார். பின்னர் விசேட அதிரடிப்படையினர் சம்மதித்தால் செய்தி சேகரிப்பில் ஈடுபடுங்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பின்பு விசேட அதிரடிப்படையினரிடம் சென்ற ஊடகவியலாளர்கள் தங்களை அடையாளப்படுத்திவிட்டு செய்தி சேகரிப்பில் ஈடுபடுவதற்கு அனுமதி கோரியுள்ளனர். கஞ்சாவை பொதியிட்ட பின்னர் காணொலி எடுக்கலாம் என விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்த நிலையில் அதற்கு சம்மதம் தெரிவித்த ஊடகவியலாளர்கள் வெளியே காத்திருந்தனர். இதன்போது இளவாலை காவல் நிலைய காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் அவ்விடத்திற்கு வந்து ஊடகவியலாளர்களை பார்த்து நீங்கள் யார், ஏன் வந்தீர்கள் என வினாவியுள்ளார். குறித்த ஊடகவியலாளர்கள் நடந்தவற்றை தெரிவித்த உடனே குறித்த இளவாலை காவல்துறை உத்தியோகத்தர் ஊடகவியலாளர்களை மிரட்டும் விதத்தில் செயற்பட்டுள்ளார். ஊடகவியலாளர்களை கைபேசி பாவனை செய்ய வேண்டாம் என்றும் யாருடனும் அழைப்பு எடுத்து பேசக்கூடாது என்றும் கைபேசிகளை உள்ளே வைக்குமாறும் மிரட்டியுள்ளார். அதற்கு குறித்த ஊடகவியலாளர்கள் தாங்கள் தனிப்பட்ட விடயத்திற்கு கைபேசியை பாவிப்பதாக கூறிய பின்னரும் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் மீண்டும் அவர்களை மிரட்டியுள்ளார். ஊடகவியலாளர்களை செய்தி சேகரிப்பில் ஈடுபடுவதற்கு அனுமதிக்கக்கூடாது என்பது போலவே குறித்த காவல்துறை உத்தியோகத்தரின் செயற்பாடுகள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது காவல்துறை உத்தியோகத்தரின் அநாகரிகமான செயற்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஊடகவியலாளர்கள் காவல் நிலையத்திலிருந்து வெளியேறியுள்ளனர். இளவாலை காவல் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் கஞ்சா மற்றும் கசிப்பு உள்ளிட்ட பல்வேறு போதை வஸ்துக்கள் விற்பனை மற்றும் பாவனை இடம்பெற்று வருகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் காவல்துறையினர் உரிய கவனம் செலுத்தாமல் இருக்கும்போது இராணுவத்தினரும் மற்றும் விசேட அதிரடிப்படையினருமே பெரும்பாலான கைது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். காவல்துறையினரும் இவ்வாறான குற்றச்செயல்கள் புரிவர்களுக்கும் இடையே தொடர்புகள் காணப்படுகின்றனவா என மக்கள் ஏற்கனவே பல தடவைகள் சந்தேகம் வெளியிட்டு வந்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் ஊடகவியலாளர்களையும் அச்சுறுத்திய செயற்பாடானது காவல்துறையினர் தங்களது பிழைகளை மூடி மறைக்க முற்படுகின்றனரா என்ற கேள்வியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. வேறு இடத்திலிருந்து வருகின்ற விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினரால் இவ்வாறான கைதுகள் முன்னெடுக்கப்படும் போது குறித்த பகுதியில் நிலையாக உள்ள காவல் நிலையத்தில் கடமை புரியும் காவல்துறை அதிகாரிகளும் காவல்துறை உத்தியோகத்தர்களும் கைதுகளை முன்னெடுக்காது உள்ளமை மக்கள் மத்தியில் காவல்துறையினர் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கம் கவிழ்ந்ததற்கான காரணத்தை பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க வெளியிட்டுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி கோட்டபாயவின் அரசாங்கத்தை கவிழ்க்க முதலில் காரணமாக அமைந்தது அந்த அரசாங்கத்தில் இருந்த ஒரு அமைச்சர்தான் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த அமைச்சர் நாட்டில் இன்னும் ஒரு வாரம் மட்டுமே எரிபொருள் இருப்பதாக அறிவித்ததாகவும் அதனால் பீதியடைந்த மக்கள் பீப்பாய் கணக்கில் எரிபொருளை சேகரித்து சென்றதாகவும் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தின் மூலம் கோட்டபாய அரசாங்கத்தை கவிழ்க்க முதலில் முயன்றது அந்த அரசாங்கத்திலேயே இருந்த ஒரு அமைச்சர்தான் என அவர் அடித்து கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போதைய அரசாங்கத்திலும் இன்று அதுதான் நடந்து கொண்டிருப்பதாகவும் அரசாங்கம் இப்போது குரங்குகளை எண்ணும் விளையாட்டை ஆரம்பித்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று விபத்துக்குள்ளானதில் சுமார் 12 பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை 6 மணியளவில் குறிப்பிட்ட எரத்ன லசகந்த வளைவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் எரத்ன பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அவர்களில் இருவர் ரத்னபுரி பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மாணவர்களில் இருவரை ரத்னபுரி பொது வைத்தியசாலைக்கு அனுப்ப வேண்டியிருந்தாலும் வேறொரு வைத்தியசாலையிலிருந்து ஆம்புலன்ஸ் வரவழைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மேலும் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாந்தோட்டை திசமகாராம பிரதேசத்தில் வீடொன்றில் 16 வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். திசமகாராம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, 16 வயதுடைய சிறுமி மேலதிக வகுப்புக்கு செல்வதாக தாயாரிடம் கூறிவிட்டு தனது காதலுடன் இணைந்து கிரிந்த பிரதேசத்திற்கு சென்றுள்ளார். இதனை அறிந்து கொண்ட தாயார் சிறுமியை அழைத்து அவரிடம் இது குறித்து விசாரித்துள்ளார். கோபமடைந்த சிறுமி வீட்டிலிருந்த பொருட்களை உடைத்து தனது தாயாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ள நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் வீட்டில் உள்ள அறையொன்றில் வைத்து சிறுமியிடம் விசாரணைகளை நடாத்தியுள்ளார். இதன்போது இந்த போலீஸ் உத்தியோகத்தர் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். சிறுமியின் தாயார் இது தொடர்பில் திசமகாராம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்து திசமகாராம போலீசார் சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.